நமஸ்காரம். புதிதாக ஒன்று கிடைத்தது அல்லது ஒருவர் வந்து சேர்ந்தார் என்பதற்காக பழையதை உடனே தள்ளிவிட முடியாது, மட்டம் தட்டவும் கூடாது. உதாரணம் பார்ப்போம். ஏதாவது புது விஞ்ஞான கண்டுபிடிப்பாக இருக்கலாம், ஒரு பொருள் மார்க்கெட்டில் புதிதாக வந்திருக்கலாம். நம் வீட்டுக்கே புது விருந்தினர் வந்திருக்கலாம். அல்லது ஒரு குழந்தை, முன்னால் இருந்த குழந்தை அடுத்த சிறு குழந்தை. இது எல்லார் வீட்டிலும் ரெண்டு குழந்தைகள் பிறந்தால் ஒரு குழந்தை முன்னாலும் அடுத்தது ரெண்டு மூன்று நான்கு ஆண்டுகள் கழித்தும் பிறக்கும். அப்படி புதிதாக வந்த குழந்தை ஒரு அலுவலகத்தில் வெளி கம்பெனியிலிருந்து ஒருத்தர் வந்து சேரலாம். அல்லது இன்றைய காலகட்டத்தின்படி ஒரு கட்சியில் மற்றொரு கட்சியிலிருந்து புதிதாக வந்து சேரலாம். இது எல்லாவற்றையுமே எடுத்துக்கொள்வோம். புதிதாக வந்தது என்பதற்காக தானே ஒரு கொண்டாட்டம், ஒரு கரிசனம், ஒரு அதிக கேர் இது கிடைக்கும். அது கிடைப்பதை நினைத்து புதிதாக வந்தவரும் சந்தோஷப்பட்டு விடக்கூடாது. எப்படியும் அது புதிதாக வந்த குழந்தைக்கு தெரிய போவதில்லை. பழைய குழந்தை தான் மனம் கோணாமல் பார்த்து கொள்ள வேண்டும். விருந்தினர் புதிதாக ஒருத்தர் வந்திருக்கிறார், அவருக்கு அதிக கரிசனம் கொடுத்தால் வீட்டில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பா சுருக்கென்று படும். நமக்கு என்ன ஒரு டெண்டன்சி இருக்கும் என்றால், எது புது சேர்க்கையோ அவர் சொல்வதெல்லாம் எடுபடும். அதை கண்டுதான் பழையவர்களுக்கு எரிச்சல் வரும். அதைத்தான் ஜாகிரதையாக தவிர்க்க வேண்டும்னு சொல்லுகிறேன். அதற்கென்று புதிதாக வந்ததை வரவேற்க வேண்டாம் என்றோ அதை சேர்த்து கொள்ளவே கூடாதென்றோ நான் சொல்ல வரவில்லை. நம்ம நாட்டிலே என்ன ஆயிற்று?
எப்போதும் அதிகமாக பெரும்பான்மையினராக மெஜாரிட்டி இருப்பது சனாதன தர்மம், இந்துக்கள். செக்குலர் அப்படின்னு சொல்ல போக யாரு சிறுபான்மையினரோ அவர்களுக்கு அதிகமாக கேர். அப்படி இருப்பது என்ன ஆகிறது? இது தேவையில்லாமல் அவர்களுக்கு அப்பீஸ்மெண்ட் என்றுதான் ஆகிறது. கோயில்களிலாகட்டும் மற்ற எதிலாகட்டும் ஒரு தனி சலுகை. அப்படி இருக்கும்போது நாள்பட நாள்பட மனதில் ஒரு உளைச்சல், ஏதோ ஒரு எரிச்சல் உருவாகும். நான் மெஜாரிட்டியாக இருப்பதே குற்றமா? நான் பழைய விருந்தாளியாக இருப்பதே குற்றமா? நான் முதல் குழந்தையாக பிறந்ததே குற்றமா என்றெல்லாம் நினைக்க தோன்றும். அதற்காகத்தான் சொன்னேன், புதிதாக வந்தது என்பதற்காக மதிக்க வேண்டும், கேர் வேண்டும். ஆனால் அவர்கள் சொன்னதுதான் எடுபடும் என்று ஒரு அணுகுமுறையை பின்பற்றினால் அது குடும்பத்தில் அவ்வளவாக ரசிக்காது. குழந்தைகளிடத்திலும் ரசிக்காது, வயது முதிர்ந்தவர்களிடத்திலும் ரசிக்காது. இது நம் விஷயத்தை சொன்னேன். ஆனால் இது பகவானிடத்தில் பார்த்தால் அவர் அப்போதப்போது புதிதாக வந்தவர்களுக்குத்தான் அதிக மதிப்பு கொடுக்கிறார். அன்று ஈன்ற கன்று என்று சொல்லுவார்கள். சுக்ரீவன் பழைய நண்பன், இன்று விபீஷணன் சரணம்னு வந்திருக்கிறார். விபீஷணனை ராமன் ஏற்றுக்கொண்டு விட்டான். சுக்ரீவன் மறுத்தாலும் அவரை சமாதானப்படுத்தி ஏற்றுக்கொண்டு விட்டார். கடலை தாண்ட வேண்டும், வழி தெரியவில்லை. ராமன் சுக்ரீவனிடத்திலேயே எப்படி தாண்டலாம்னு விபீஷணனிடத்தில் அபிப்பிராயம் கேள். இன்று வந்தவர் விபீஷணர், எதிரி கோட்டியிலிருந்து வந்தவர். ஆனாலும் ராமன் அவரிடத்தில் கேட்க சொல்லுகிறார். எப்போதுமே பகவானுக்கு அன்று வந்தவர்களிடத்தில் அன்பு அதிகமாகத்தான் இருக்கும்.
ஓ, மனிதர்களுக்கு இப்படி சொன்னீரே, ராமர் அப்படி செய்யவில்லையே நினைக்க வேண்டாம். நமக்கு இதுதான் சரி, அவருக்கு அதுதான் சரி. ஏனெனில் நம்மை பொறுத்தவரை புதிதாக வந்த ஒருத்தரை அதிக ஆதரவு கொடுத்தால் பழையவருக்கு கோபம் வரும். ஆனால் பெருமானிடத்தில் எப்படி தெரியுமோ, விபீஷணனுக்கு ஆதரவு கொடுத்தார்னு தெரிந்து சுக்ரீவனுக்கு ராமன் பேரில் மதிப்பு உயர்ந்தது. அவருடனே ராமனிடத்தில் கேட்கிறார், ராமா, இந்த வானரர்கள் நாங்களெல்லாம் குரங்கு படை, எங்கள் மொத்த பேரிடத்தில் என்ன அன்பு வைத்தாயோ அதை விபீஷணன் ஒருத்தரிடத்தில் காட்டு. இது யார் சொல்லுவார்கள்? பெருமானை சேர்ந்தவர்கள் தான் சொல்லுவார்கள். அதனால் அவர் விஷயம் வேறு, அதில் நமக்கும் லாபம். சுக்ரீவனோடு ஒப்பிட்டால் விபீஷணன் புதியவர். இன்று நாம் நீங்களோ நானோ சரணம்னு போய் நின்றால் விபீஷணனை தள்ளிவிடுவார். நம்மைத்தான் அதிக ஆதரவு கொடுத்து ஏற்பார். அது நமக்கும் பிடித்தம் தானே, அது விபீஷணனுக்கும் பிடித்தம் தானே. இதுதான் பெருமானுக்கும் மற்ற பேருக்கும் வேறுபாடு. அதனால் நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் நடந்து கொள்ள வேண்டிய முறையும் புரிந்து கொள்க. ஆனால் பெருமான் அப்படி நடக்க மாட்டார். அவர் அப்படி அன்றன்று வந்தவர்களிடத்தில் ஆதரவு காட்டுவதுதான் அவருடைய சிறப்பு.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.